Hello friends, Sembavin Veedu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு egg fingers நம்ம செய்ய போகிறோங்க.
sembavinveedu சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
egg fingers செய்யறதுக்கு நான் ஆறு முட்டை எடுத்திருக்கேன். எல்லா முட்டையும் அடித்து இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். ஆறு முட்டைக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காரம் நல்லா இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா குழியாக இருக்கிற தட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அலுமினியமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபுல்லாக எல்லா இடமுமே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குழியாக இருக்கணும் தட்டு. இப்போ இந்த முட்டையை வந்து இதில் ஊற்றிடலாம். ஒரு கடாயில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஒன்று தண்ணியில் வச்சுருங்க. நம்ம ஊற்றி வச்ச முட்டையை வந்து இது மேலே வச்சுக்கோங்க. கரெக்டான தட்டு போட்டு இந்த இதை மூடி வச்சிருங்க. இதுக்கு மேலே கடாயையும் சேர்த்து ஒரு லிட்டு போட்டுருங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இருபது நிமிஷம் கழிச்சு பார்க்க இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். முட்டை நல்லா வெந்திருக்கு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சைட்லலாம் இப்படி எடுத்து விட்டுருங்க. வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பெப்பரோட சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். ஃபிங்கர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்படி ரெண்டாக கட் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. egg ஃபிங்கர்ஸை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. சூடாகட்டும். egg fingers ரெடி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டையை எடுத்து தனியாக ஒரு இதில் ஊற்றி வச்சுருங்க.
கால் டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. பிரெட்டு தூள் வந்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு பிளேட்டில் கார்ன்ஃப்ளவர் மூணு டீஸ்பூன் சேர்த்து, மைதா மாவு மூணு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு ஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுக்கோங்க. பேனில் எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இந்த egg fingers எடுத்து அந்த முட்டையில் நல்லா நனைச்சிக்கோங்க. மறுபடி இந்த மைதா மாவுலையும் கார்ன்ஃப்ளவர்லையும் இது பண்ணிக்கோங்க. மறுபடி இதில் நம்ம முக்கிய எடுத்துக்கலாம். கடைசியாக இந்த பிரெட்டு தூளில் நனைச்சி எடுத்து இப்போ நம்ம இதை ஆயிலில் போட்டுடலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். எல்லா ஃபிங்கர்ஸையுமே இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். ஒரு பக்கம் போட்டுட்டு நம்ம ஃப்ரை ஆனதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். டொமேட்டோ கெச்சப்போட ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இந்த egg fingers ஐ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.